நல்லதே நடக்கும். உன்னை விமர்சித்தவர்களும் தவறாக புரிந்தவர்களும் நெருக்கடிகள் கொடுத்தவர்களும் அவர்கள்தான் உன் வளர்ச்சிக்காக காரணமாக இருந்தவர்கள். அவர்கள் செயல் வழியாக உனது பலவீனங்களை காட்டி எந்த இடங்களில் நீ மேம்பட வேண்டும் என்று உணர்த்தியது. அந்த உணர்வை நீ சரியாக பயன்படுத்தி உன்னை மாற்றிக்கொண்டதனால் நீ இப்போது வலிமையான உயிராக உள்ளாய். ஆகையால் பிள்ளையே, உன்னை வடிவமைக்க காரணமான அனைவருக்கும் நன்றி கூறி முன்னேறு. கோபம் எதையும் தராது. ஆனால் எதை அனுபவித்தாயோ அதை மனம் திறந்து ஏற்றுக்கொண்டு அமைதியாக இருந்தால் காலம் உன் வாழ்க்கையையும் உன்னையும் உயர்த்தி கொண்டே போகும். உன் மாற்றமே உன் பதில், உன் வெற்றியே உன் சத்தம். அதை நோக்கி நிதானமாக நம்பிக்கையோடு பயணம் தொடரு. உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது நடக்க வேண்டும் என்றால் கடந்ததை நினைத்து வருந்தாதே. ஏற்கனவே முடிந்து போன நிகழ்வுகள் உன்னை பலம் பெறச் செய்த பாடங்கள் மட்டுமே. இனி அவற்றை நினைத்து மனதை துயரப்படுத்த வேண்டாம். மற்றவர்களின் பேச்சில் உன் மனதை சிதற விடாதே. நீயே உன் வாழ்வின் இயக்குனன், நீயே உன் எதிர்காலத்தின் வடிவமைப்பாளர். வரப்போகிற நல்ல நிகழ்வுகளை வரவேற்க தயாராகு. உன் மனம் நேர்மறை எண்ணங்களால் நிரம்பியிருக்கும் போது நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் அனைத்தும் வேகமாக உன்னிடம் வந்து சேரும். இனி உன் வாழ்க்கையில் மாற்றம் தொடங்கிவிட்டது. நீ வேண்டியது எப்போது நிறைவேறினாலும், சில நேரம் தாமதித்தாலும், நீ என்னிடம் காட்டும் அன்பிலும் நம்பிக்கையிலும் ஒருபோதும் குறைவு இல்லை. அந்த அன்புக்கு பதிலாக உன் வாழ்வில் அனைத்தும் முழுமையாக நிறைவடையும் காலம் இதுவே. நீ இழந்தவை திரும்ப வந்து சேரும் காலம் முதல் முனைப்பாக ஆரம்பமாகியுள்ளது. இப்போது உன் மனம் கொஞ்சம் குழப்பத்தோடும் சஞ்சலத்தோடும் இருக்கலாம். ஆனால் உன் பாதையை நான் தெளிவாக்கி நடத்துகிறேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் என் வழி நடத்துதலால் சரியான திசையில் செல்கிறது. நன்மை மட்டுமே உன் வாழ்வில் நடக்கிறது. அச்சம் வேண்டாம், தாமதம் வேண்டாம். என் அருள் உன்னோடு உள்ளது. இன்றைய இரவின் அமைதியில் நான் உனக்கு சொல்ல விரும்புவது ஒரு முக்கியமான உண்மை. நீ வாழ்க்கையில் இழந்தவற்றை நான் மீண்டும் உனக்கு தரப்போகிறேன். ஆனால் அவை முன்பு ஏன் நீங்கி சென்றன என்பதை நீ அறிவாய். அதே தவறுகளை மீண்டும் செய்யாமல் கவனமாக அந்த சூழ்நிலையில் நடந்து கொள்.